தலைவர்களை எதிர்க்கும் தனி ஒருவர். யார் இந்த டாக்டர் பத்மராஜன்? நரசிம்மராவ் முதல் மோடி வரை ஒன் மேன் ஷோ காட்டும் சுயேட்சை, வியந்து பார்க்கும் கட்சிக்காரர்கள். தமிழகம், பாண்டிச்சேரி உட்பட நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் பத்தொன்பது தொகுதிகளை திமுக தனது கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கியதன் பேரில் மீதி உள்ள இருபத்தோரு தொகுதிகளில் ஆளும் கட்சியான திமுக களமிறங்கி உள்ளது. அதேபோல அதிமுக தரப்பில் புரட்சி பாரதம், புதிய தமிழகம், எஸ்டிபிஐ, தேமுதிக மற்றும் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் உள்ளிட்ட கட்சிகளுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்து வந்தாலும் தொகுதி பங்கீடு குறித்த எந்த தகவல்களும் வெளியாகாமல் இருந்தது. இந்த நிலையில் தேமுதிகவுக்கு ஐந்து தொகுதிகளை கூட்டணி தலைமையான அதிமுக ஒதுக்கியுள்ளது. இதன் மூலம் அதிமுக தேமுதிக கூட்டணி உறுதி செய்யப்பட்டுள்ளது. மற்றொரு புறம் தமிழ்நாடு பாஜக தலைமையிலான கூட்டணியில் பாமகவுக்கு பத்து தொகுதிகளும் டிடிவி தினகரனின் அமமுகவுக்கு இரண்டு தொகுதிகளும் ஒதுக்கப்பட்டுள்ளன. அதே சமயம் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியுடனான தொகுதி பங்கீட்டில் சுமூக பேச்சுவார்த்தை எட்டப்படாமல் இழுபறி நீடித்து வருகிறது. இதேபோல ஓ பி எஸ், ஜான் பாண்டியன் மற்ற கட்சிகளுடனும் பாஜகவின் கூட்டணி ஒப்பந்தம் கையெழுத்தாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒருபுறம் இப்படி கூட்டணி, தொகுதி பங்கீடு, தேர்தல் பரப்புரை என கட்சிகள் பரபரப்புடன் இயங்கி வரும் நிலையில் மற்றொரு புறம் சத்தமில்லாமல் சாதனை படைத்து வருகிறார் சுயேட்சை வேட்பாளரான பத்மராஜன். அரசியல் வட்டாரத்தில் பத்மராஜனை பலரும் அறிந்திருப்பர். ஏனென்றால் பத்மராஜனுக்கு தேர்தல் மன்னன் என்ற அடையாளம் உண்டு. இருநூற்று முப்பத்தொன்பதாவது தடவையாக தேர்தலில் போட்டியிடும் பத்மராஜன் தர்மபுரி பாராளுமன்ற தொகுதியில் முதல் ஆளாக வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார். தர்மபுரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான சாந்தியிடம் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார் பத்மராஜன். கே பத்மராஜன் என்பவர் தேர்தல் மன்னன் பத்மராஜன் என அறியப்படும் ஒரு சாதனையாளர். சேலம் மாவட்டம் மேட்டூரைச் சேர்ந்த இவர் ஒரு ஹோமியோபதி மருத்துவர். இவர் இந்தியாவில் நடைபெற்ற பல்வேறு தேர்தல்களில் பல முறை போட்டியிட்டுள்ளார். லிம்கா, கின்னஸ் போன்ற சாதனை புத்தகங்களில் சாதனையாளராக இடம்பெற்றிருக்கிறார். இவர் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு முதல் இந்திய நாட்டில் நடக்கும் பல்வேறு தேர்தல்களில் வேட்புமனு தாக்கல் செய்து வருகிறார். அவர் பி வி நரசிம்மராவ், வாஜ்பாய், மன்மோகன் சிங் உள்ளிட்ட பிரதமர்கள், திமுக தலைவர் கலைஞர், அதிமுக பொதுச் செயலாளர் ஜெயலலிதா, எடியூரப்பா, தேவகவுடா, A K Antony என பல முக்கிய தலைவர்களை எதிர்த்து போட்டியிட்டுள்ளார். குடியரசுத் தலைவர் தேர்தலிலும் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார். இந்தியா முழுவதும் சட்டசபை, நாடாளுமன்றம் உள்ளிட்ட பல தேர்தல்களில் போட்டியிட்டு வருகிறார். கடந்த இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு லிம்கா சாதனை புத்தகத்திலும் கின்னஸ் உலக சாதனை புத்தகத்திலும் இடம்பெற்றுள்ளார். பாராளுமன்ற தேர்தலில் தற்போது தர்மபுரி மாவட்ட பாராளுமன்ற தொகுதிக்கு முதல் ஆளாக வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார். இது குறித்து அவர் கூறியதாவது: தேர்தலில் வெற்றி பெற மாட்டேன் என்று நன்றாக தெரிந்தும் ஏன் வீணாக வேட்புமனு தாக்கல் செய்கிறீர்கள் என்று பலர் என்னிடம் கேட்கிறார்கள். அவர்கள் சொல்வது என்னவோ உண்மைதான். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தெட்டாம் ஆண்டு முதல் தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிடுவதை வழக்கமாக கொண்டுள்ளேன். இன்று இருநூற்று முப்பத்தொன்பதாவது முறையாக வேட்புமனு தாக்கல் செய்துள்ளேன். நான் எந்த அரசியல் கட்சியையும் சாராதவன். சுயேட்சையாகவே போட்டியிட்டு வருகிறேன். இந்தியா முழுவதும் சட்டசபை, நாடாளுமன்றம் உள்ளிட்ட பல தேர்தல்களில் போட்டியிட்டு வருகிறேன். கடந்த இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு லிம்கா சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றேன். கின்னஸ் உலக சாதனை புத்தகத்திலும் இடம்பெற்றுள்ளேன். சாதனைக்காகவே இப்படி போட்டியிட்டு வருகிறேன். இப்படி போட்டியிட்டு டெபாசிட் இழப்பதன் மூலம் பெரிய அளவில் பொருளாதாரம் இழந்து வந்தாலும் தொடர்ந்து சாதனை செய்ய வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தில் எனது வருவாய் முழுவதையும் தேர்தலில் போட்டியிடுவதற்கே செலவிட்டு வருகிறேன் என்றார்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.